வணக்கம் ஸ்ரீதர். வணக்கம் நேயர்களே.
வணக்கம் வாசு.
இன்று நம்ம CSK SRH நல்லா போயிட்டு இருக்கு.
எப்படி போயிட்டு இருக்கு?
நம்ம வீடியோ போடலான்னு பாக்குறேன்.
ம்
So C S K versus S R H preview, உங்க தாட்ஸ் சொல்லுங்க.
okay ஓகே, தாட்ஸ் என்னன்னா, சேசிங் டீம் வின் பண்ணுறதுக்கு நல்ல சான்ஸ் இங்க எப்போதுமே.
ஓகே,
அஹ் இந்த இதுல விக்கெட்டு இப்போ ட்ரையா தான் இருக்கும், டேர்ன் ஆகும். ஃபர்ஸ்ட் போலிங் போடுறவனுக்கு இன்னும் நல்லா அசிஸ்டன்ஸ் இருக்கும்.
பட் நேத்திக்கு முன்னாடி சொல்லிருந்தீங்க நீங்க வந்து இப்போ ரீசன்ட் மேட்சஸ்லாம் ஃபர்ஸ்ட் பேட் பண்ற டீம் தான் வின் பண்றாங்க, சேசிங் டிஃபிகல்ட்டா இருக்குன்னு சொன்னீங்களே.
Jadeja will come to the அதான் அதே மாதிரி தான் ஆச்சு பாருங்க நேற்று கூட. ஏன்னா இப்ப கண்டுட்டாங்க.
அப்ப இன்னைக்கு இன்னைக்கு சொல்றீங்களே சேசிங் டீம் வந்து பெட்டர் வின் பண்ணுவாங்கறீங்களே.
அதான் இல்ல இல்ல இதுல என்னன்னாக்கா விக்கெட் கொஞ்சம் ஈஸியாயிடுது. அஹ் ரெண்டு ரெண்டு விக்கெட் நீங்க பார்க்கணும். ஒன்னு ஹைதராபாத் விக்கெட்டு, இன்னொன்னு வந்து சென்னை விக்கெட். இது ரெண்டுமே கன்சிடரபிள் சேஞ்ச் இருக்கு. ஏன்னா சம்மர்ல நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஃபார்ட்டி டிகிரிஸ்ல இருந்து it becomes twenty five. There is a big difference. So it becomes considerably easier.
இன்னைக்கு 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 வெதர் அப்டேட் பார்த்தேன்னா தேர்ட்டி டு தேர்ட்டி செவன் தான் சொல்றாங்க.
அதுதான். அப்படியா? அப்போ பரவாயில்ல.
கிடையாது கிடையாது, thirty to thirty seven.
ம் And and due ஃபேக்டர்லாம் ஒன்றும் இருக்காது இங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் டியூ ஃபேக்டர் தான் செகண்ட் பால் இருக்கு, இது இருக்கு.
ஸோ ஆமா, அதனால டி
ஸோ டீம் டீம் கம்போசிஷன் CSK என்ன சேஞ்ச் எது எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
நிறைய இன்னும் உள்ள பேசிக்கிறாங்க. ருத்துராஜ் கெய்க்வாட் திருப்பி வந்து வந்தாலும் வந்துருவாருன்றாங்க.
ம்
அது என்னன்னு தெரியல. அது process there. So they have to give to B C C I clearance and all these things are there. அது ஒன்று. Whether they will play Brevis, I doubt actually, but there is a there is a thinking on those lines. So in that case என்ன, இவர் தான் ரச்சின் ரவீந்திரா ட்ரா பண்ணுவாங்களா? ஏன்னா நம்ம அ- அவர் அடிச்சு வின் பண்ணி கொடுத்துருக்காரு சென்னையில. அதனால அவர் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு ஒரு டவுட். அதுவும் இல்லாமல் Stephen Fleming will back him.
Overton
Overton drop பண்ணுவாங்க. அது வந்து no brainer. Because C எடுக்கும் போதே சொன்னா சாம் கரன் தான் ஆடுவாரு.
Overton drop பண்ணி யாரும் வருவாங்க?
ஆட்டோமேட்டிக் சாய்ஸ், அது நேச்சுரல் சாய்ஸ். அதுவும் இல்லாம விக்கெட் கொஞ்சம் ட்ரையா செகண்ட் ஹாஃப்ல வந்து will be very useful.
ம்
இந்த கட்டர்ஸ்லாம் போட்டாருனாக்கா ஸ்லோ ஸ்லோவா வரும் பந்து. அதனால அஹ், அதுவும் இல்லாமல் ஸ்டீவன் ஃபிளமிங் வேற you have to take a leaf out of K K R's last year சொல்லிட்டு nothing is impossible, we can even win six in row. அவர் ஏதோ சும்மா கனவுல உட்காந்து பேசிட்டு இருக்காரு. இந்த டீம் ஒண்ணுமே இல்லையே. சி, அவர் சொல்றதெல்லாம் வாஸ்தவமா இருக்கலாம் ஆஸ் அ பாசிட்டிவ் இது, பட் டீம்ல ஒன்றும் ஸ்ட்ரென்த் இல்லையே. I expect Jadeja to come to the party today.
but strength இல்ல, டீம் Strength இல்ல, பட் நம்ம ஆப்போசிஷன் டீமுக்கு இன்னும் ஸ்ட்ரென்த் இல்லையே, அதனால நம்ம ப்ரொவைல் பண்ண முடியுமா?
அது கரெக்டு, நீங்க சொல்றது வாஸ்தவம் தான். நான் எனக்கு என்ன படுதுனாக்கா, இந்த மூணு பேர்ல அடிக்கவே ரெண்டு மூணு மேட்ச் அடிக்கல, எவனா ஒருத்தன் அடிச்சிருவான் இன்னைக்கு. ஸோ டாப் த்ரீல SRH ல அதுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு.
எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இஷான் கிஷன் will dropped.
ஸோ
இன்னைக்கு Ishan Kishan they will no no way they will play Ishan Kishan. ஏன்னா அந்த மாதிரி ஒரு வாக் பண்ண அந்த அவுட் இல்லாத போது ரிவ்யூ வேற இருக்கு. இப்பெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் வந்து அவுட் அவுட் ஆயிட்டு வாக் பண்ணி அம்பையர் அவுட் கொடுத்து போகலாம், அதுக்கு மேல ஒரு ரிவ்யூ மாதிரி இருக்கு. ரெண்டு இருக்கு, அந்த ரெண்டு ரிப்ளேஸ் பண்ணாதது ஒரு கிரிமினல் ஆக்ட் தான் அது.
நீங்க பாத்தீங்களா ஷேப்?
வாசு, நீங்க பாத்தீங்களா? ஷேவாக்கு கண்ணாமண்ணு திட்டி இருக்காரு. அதுக்கு நீ பைசா கொடுத்து ஆடுற, பைசா கொடுத்து தான் அவரு அம்பையர் நிக்கிறாரு. அவரு வந்து அவர் வேலையை பார்க்கட்டும், நீ யார் இப்படி நடக்கிறதுக்கு? அதெல்லாம் அந்த காலம். ரெண்டு ரிவ்யூ வேற இருக்கு உங்களுக்கு. ஏன் இப்படி இது பண்ணா என்ன பைத்தியக்காரத்தனமா இல்ல? நாங்கெல்லாம் பாக்குறவனா கேனையா அப்படின்னு கேட்டிருக்காரு அவரு.
நான் இன்னைக்கு அப்ப அம்பையர் அம்பையர் கிட்ட பேசியிருந்தேன்.
ஷேவாக்.
அவர் லீக் அம்பையர் தான். அவர்கிட்ட பேசி எப்படி நீங்க வைடு கொடுக்கறத போய் அவுட் கொடுக்குறாங்க சொல்றதுக்கு, அவர் என்ன சொல்றாருன்னா, சம் முன்னாடி எல்லாம் ரூல் என்னன்னா போல்ட் ஆனா கூட சொல்லணும் அவுட், இந்த அம்பையர் not பண்ணணும் அப்படிங்கிறாரு.
ஆ
அவுட் வந்து கொடுத்தாகணும், வாக் பண்ணச்சா கொடுத்துதான் ஆகணும், நாட் பண்ணணும் அம்பையர். நான் ரூல் சொல்லுன்னேன், எம்சிசி ரூல் சொல்லுன்னா ரூல் இல்ல, பட் ஜென்ரலா அம்பையர் அவுட் கொடுக்கணும். அதனால Venkatesh
It's a norm. No, no, it's a norm. Yeah, they they I know that also.
Venkatesan பண்ண தப்பு நிறைய பேர் வந்து ட்விட்டர்லாம் போட்டு கிரிட்டிசைஸ் பண்றாங்க.
But
அதனால நான் அவரை கேட்டேன். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, அது அவர் வெங்கடேசன் பண்ண வரைக்கும் கரெக்ட் தான். அவர் வைடு கொடுக்க போனாரு, அம்பையர் வாக் பண்ண, பேட்ஸ்மேன் வாக் பண்ணா umpire has to give him out, அதான் இது, at least has to nod அப்படின்னு சொல்றாரு.
இல்ல எனக்கு
கோஸ் பண்றாங்க அம்பையரை.
வாசு, எனக்கு என்னன்னாக்கா ஜென்ரலா Ishan Kishan is not a person who is like you know very gentleman. Fight பண்ற ஆள் அவரு. For him there is no contact technically. Maybe he thought, that's a different thing.
இல்ல, இப்போ நான் என்ன கேக்குறேன்னா, technology so fail proof that நிக்கு வந்து பேட்ஸ்மேனுக்கு தெரியுது, ஸ்டிக்கோமீட்டருக்கு தெரியலையா?
But
அது மாதிரி பாசிபிலிட்டி இருக்கு இல்ல?
சான்ஸே இல்லை.
சான்ஸ் இல்லையா?
சான்ஸே நோ வே.
ப்ராபப்ளி எனக்கு இல்ல, அதுல அது அது ட்ரூத் லைஸ் இன் பிட்வீன் தான் தோணுது எனக்கு. ஏன்னா இந்த பேட்ஸ்மேன் வந்து பெனிஃபிட் டவுட் கொடுக்கணும்னா வாக் பண்றாரு, நீங்க சொல்ற மாதிரி நார்மலா அது மாதிரி வாக் பண்ற ஆள் இல்ல, அவரே வாக் பண்றாருன்னா அவருக்கு ஃபீல் பண்ணிருப்பாரா இருக்கும் ப்ராபப்ளி. ஸ்டிக்கோமீட்டர் ஃபெயில் பண்ணிருக்கலாம். அது ஒரு பாசிபிலிட்டி தான். I'm only saying it's a possibility, we can't discount.
இல்ல, I don't think, I because அந்த அளவுக்குலாம் ஃபெயில் ஆகிற மாதிரி டெக்னாலஜி இருக்கான்னு.
இல்ல, இப்போ இன்னைக்கு இல்ல, இன்னைக்கு தெரிஞ்சிடும். இன்னைக்கு இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு லெவன்ல இருந்து அவர் இருந்தாருனாக்க அது மேனேஜ்மெண்ட் பிலீவ்ஸ் இன் அவர் உள்ள உள்ள போய் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், மேனேஜ்மெண்ட் பிலீவ்ஸ் இன்.
அன்னைக்கு இல்ல
இல்லைன்னா he'll be punished, he will be dropped.
இல்ல, அது பண்ண மாட்டாரு. என்எஸ்சி அவங்க உள்ள பேசியிருப்பாங்க. காவியா மாறன் நீங்க ரியாக்ஷன் பாத்தீங்கல்ல, பயங்கர கடுப்புல. ஈவன் பேட் கமின்ஸ் பாருங்க நீங்க, அன்னைக்கு அவர் உள்ள போய் உக்காந்து வந்தபோது மொர மொர முறைச்சாரு அவரை. ஆனா அப்புறம் பேசியிருப்பாங்க. See, you would have explained and
அந்த எக்ஸ்பிளனேஷன் தான். இந்த எக்ஸ்பிளனேஷன் அக்செப்டட்னா he will play in the eleven. அந்த எக்ஸ்பிளனேஷன் அவங்க அக்செப்ட் பண்ணலன்னா அது will not play.
இது வந்து எப்படின்னாக்க
டீம்ல வந்து டிசிப்ளினும் இம்பார்ட்டன்ட் இல்லையா? இப்போ இந்த மாதிரி ஆச்சுன்னு குரூஷியல் மேட்ச் மஸ்ட் வின் கேம்ல இந்த மாதிரி பண்றாருன்னா இட்ல ஒரு ஒன்னு டிசென்ட், அவருக்கு மேனேஜ்மெண்ட் பண்றது பிடிக்காம இந்த மாதிரி பண்றாரா அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ.
சி
எதுவா இருந்தாலும் இன்னைக்கு தெரிஞ்சிடும். இது எனக்கு பொறுத்த வரைக்கும் இஷான் கிஷன் ஆடலைன்னா CSK க்கு ஒரு நல்ல விஷயம்.
இல்ல, அது அப்படியே நீங்க சொல்ற பாயிண்ட் நீங்க சொன்னீங்கல்ல, அது மேனேஜ்மெண்ட்லாம் அதெல்லாம் வந்து கண்ட்ரிக்கு ஆடும்போது நீங்க சொல்றதெல்லாம் அப்படி எடுப்பாங்க. பிரான்ச்சைசி கிரிக்கெட்ல வந்து எல்லாம் மன்னிச்சு விட்டுருவாங்க. அதெல்லாம் என்ன பெரிய, சி, பேட் கமின்ஸ் என்ன பெரிய செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இதுல? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவர் பைசாக்கு தான் ஆடுறாரு. நீங்க see the intent. I been telling all along, no? See, intention, intent with which he is playing for Australia and this one, you cannot find fault with him because at the end of the day so so அதனால
அது ஓகே. இப்போ SRH SRH டீம்ல என்ன ஸ்பின்னர் ராகுல் சாகர், கமிந்தோ மெண்டிஸ் ஆடுவாங்களா?
ஆமா, கமிந்து மெண்டிஸ் ஆட வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவர் ஆட மாட்டாரு. நம்ம மலிங்கா ஆட வைக்க மாட்டாங்க.
மலிங்கா ஆடலைன்னா அது ஒரு பிரச்சனை நமக்கு.
ராகுல் இல்ல இல்ல ராகுல் சாவரும் ஆடுவாரு. They will play three spinners today.
ஆமா.
You just see, because they will know that this wicket has a, uh, a very good chance to assist spinners.
அதான்.
அப்படிதான் இருக்கும். இப்படிதாலும் whether you prepare it or not, it will be hard and bouncy and slightly turning only. Noor or uh, Jadeja will come to the party today because இந்த கிளாஸ் எல்லாம் எடுத்துருவார்.
S R H will stay with S R H. Shami ஆட மாட்டார் போல இருக்கு. ஷாமிக்கு பதிலா உனாட்கட் தான் ஆடுவாங்க.
ஷாமி ஆட மாட்டார்.
உனாட்கட்.
Shami, I think, still not you know fully you know like recovered or whatever it is. He is carrying some niggle. நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்க, ஃபுல் கிளிப்ல போடுறது இல்லையே. ஒரே ஒரு மேட்ச் தான் போட்டாரு ஃபுல் கிளிப்ல. I think against Gujarat he bowled full full clip. அவ்வளவுதான். நீங்க பாருங்க, you can see the strides, you can see.
இப்போ அவங்க டீமை பொறுத்த வரைக்கும் அன்சாரி, ராகுல் சாகர், உனாட்கட், கமின்ஸ், ஹர்ஷல் பட்டேல், இன்னொரு ப- கமிந்தோ மெண்டிஸ்.
கமிந்து மெண்டிஸ் அப்படிதான்.
ரிவால்வ்.
அப்படிதான் இருக்கும். இப்போ கமிந்து மெண்டிஸ் தான் இன்னைக்கு danger. Kamindu Mendis as well as Klaasen நமக்கு danger.
Okay, what is score you expect?
அவங்கள எடுக்கணும். One sixty five, one seventy தான் வரும் இங்க. ட்ரை விக்கெட் ஆனதுன்னா ஒன் செவன்ட்டி தான் வரும். ட்ரை வாட்டர் பண்ணிருக்க மாட்டாங்க விக்கெட்டை, ட்ரையா தான் இருக்கும். Even I won't be surprised but one fifty five, one sixty.
ம்.
Difficult turn ஆச்சுனாக்கா ரொம்ப கஷ்டம். And I Ashwin might bowl in the power play straight away என்னை பொறுத்த வரைக்கும்.
ஸோ ஒன் எனக்கு தெரிஞ்சு ஒன் எயிட்டி வரும். ஒன் எயிட்டி ஒன் எயிட்டி ஒன் எயிட்டி வரும்.
ஒன் எயிட்டி வரும்ன்றீங்களா? ஓகே. ஓகே.
இப்போ காம்போஜ் ஆடுவாரா?
காம்போஜ் ஆட வச்சா நல்லது. பட் காம்போசிஷன் எப்படி இருக்குமே தெரியலையே. இப்போ சாம் கரன் வந்தாருன்னா காம்போஜ் தேவையில்லையே.
ம்.
அப்படிதான் யோசிப்பாங்க அவங்க. அப்படிதான் யோசிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு ஓவரோ ரெண்டு ஓவரோ சாம் கரனை போட்டு, கலீல் போட்டு, அஸ்வின் ஒரு ஓவர் போடுவான். போட்டுட்டுன்னா அப்புறமா ஜடேஜா நூறு அப்படி முடிச்சிருவாங்க. அப்படிதான் தோனி அப்படிதான் போவார் அவரு. Come in the later part, he'll always do like that. He prefers to control the innings like that. Let us see.
Okay.
But C S K should win today because very down.
ஆ எனக்கு Power பிளேல வந்து விக்கெட் எடுக்கணும். விக்கெட் எடுத்ததால, ஏன்னா அவங்க டாப் அண்ட் டாப் ஹெவியா இருக்காங்க SRH.
ஸோ காம்போஜும் கலீலும் நியூ பால்ல சம்திங் is happening.
Correct.
அதனால
அதாவது கரெக்ட் காம்பினேஷன் நீங்க சொல்றீங்க.
நான் என்ன சொல்றேன்னா நான் என்ன சொல்றேன்னா, காம்போஜ டீம்ல எடுத்துட்டு முதல் ரெண்டு ஓவர் நியூ பால்ல போட்டுட்டு அஸ்வினை ரீப்ளேஸ் பண்ணிடணும்.
அவங்க என்ன பண்ணுவாங்க? ம்.
இம்பாக்ட் வேற உள்ள கொண்டு
இல்ல, அதுவும் பாசிபிலிட்டி டெஃபினெட்லி.
அது ரெண்டு பேருமே ரெண்டு பேருமே ஆடணும். எனக்கு தெரிஞ்சு அஸ்வினை நாலு ஓவருக்கு பண்ண முடியாது. அவர் ரெண்டு ஓவர் காம்போஜை போட சொல்லிட்டு ரெ- ரெண்டு ஓவர் திருப்பி நாலு ஓவர் போடணும்னா அஸ்வின் போடுற மாதிரி பண்ணிக்கலாம். அது மாதிரி வச்சிருந்தோம்னா பெட்டரா இருக்கும். அது பெட்டரா இருக்கும்னு தோணுது எனக்கு.
ஆமா.
CSK
See, this this is also good possibility. See, என்னை பொறுத்த வரைக்கும் அஸ்வின் அஸ்வினை வந்து நீங்க டாப் ஆர்டர்லயே அனுப்பலாம், பவர் ஹிட்டரா.
லாஸ்ட் எல்லாரும் நீங்களே மும்பை இந்தியன்ஸோட சொன்னீங்க, ரோஹித் சர்மா அடிக்கிறதுக்கு மேல காம்போஜ் போட்டிருந்தானா ரோஹித் சர்மா அடிக்க சான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க. அதனால அதனாலதான் நான் சொல்றேன், அதனாலதான் ஒரு மிக்ஸா கொண்டு வரணுங்கிறேன்.
டெஃபினட்டா அடிப்பா, அவுட் ஆயிருப்பாரு.
காம்போஜையும் அஸ்வினையும் ஒரு மிக்ஸா கொண்டு வந்தா பெட்டரா இருக்கும். அது ஏன்னா சூபே தூபே இம்பாக்ட் பிளேயரை கொண்டு வராம டீம்ல லெவன்ல வச்சுட்டு இம்பாக்ட் பிளேயரை இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஆல்டர்னேட் பண்ணா பெட்டரா இருக்கும்னு தோணுது.
ஆமா. See, Kamboj, having seen him, I am telling you, he should be playing all the matches.
அதான் நெக்ஸ்ட் எனக்கு
Because ஏன் இல்ல, ஏன் தெரியுமா சொல்றேன் நானு? உனக்கு காம்பினேஷன் நீங்க பாருங்க. கலீல் இப்படி போடுறாரு, காம்போஜ் உள்ள கொண்டுறாரு. ஓகே, ஒரு பால் ஸ்ட்ரைட் ஆகுது காம்போஜுக்கு. ரெண்டு பேரும் கரெக்டா போடுறாங்க.
இல்ல, எனக்கு என்னன்னா bounce காம்போஜோட
And stump attack, stump attack, stump attack miss பண்ணா அவுட்டு. இப்ப புவனேஸ்குமார் என்னதான் சொன்னாலும் பாருங்க, நேத்தி காணாம அடிச்சாரு அவரு. ஸ்டெம்ப்ல போட்டா போல்ட் இல்ல, மிஸ் பண்ணா போல்ட் தானே. அது இல்லாம வெளில வெளில போடுற அர்த்தமே இல்லையே. ஸோ அந்த மாதிரி இருக்கணும் பேசிக்கா.
இன்னைக்கு விஜய் சங்கர் இன்னொரு என்னன்னா, விஜய் சங்கர் ஸ்பாட்ல ஒன்னு ருத்துராஜ் ரெடியாகி பிசிசிஐ கிளியரன்ஸ் எல்லாம் கிடைச்சி ருத்துராஜ் ஆடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு வன்ஷ் பேடி கூட ஆடுறதுக்கு பாசிபிலிட்டி இருக்குன்னு தோணுது.
அவ்வளோலாம் நிறைய பண்ண மாட்டாங்க CSK, நான் சொல்றேன்.
இல்ல இல்ல அதாவது பண்ண மாட்டாங்க. பட் இப்ப என்ன ஆகுதுன்னா, they have a must must win game. இப்போ நீ ஆல் ஃபிளமிங் சொல்றாரு ஆறு கேம் வின் பண்ணி ஆகணுன்றாரு. இப்போ I don't see any இது with persisting, any point in persisting with Vijay Shankar.
Home தானே, இங்க ஆட வைப்பாங்க பாருங்க நீங்க.
தெரியல, பார்க்கலாம்.
யா, சி புது பசங்களை ஆட வச்சா நல்லது தான், தெரியும் உங்களுக்கு ஆடுறாங்களா இல்லையாங்கிறது. ஸோ அதனால புது பசங்களை கொடுத்தா தான் சர்ப்ரைஸ் எலிமெண்ட்டே இதுல. அவங்க தைரியமா ஆடுவாங்க.
ஏன்னா அதான் இப்போ என்ன என்ன ஏன்னா நம்ம முதல்ல இருந்தே பேசிட்டு இருக்கோம், CSK போலிங் வந்து அவ்வளவு மட்டம் கிடையாது. ஏன்னா நிறைய- நிறைய கேட்ச் விட்டதுனால தான் நம்ம வந்து இவ்வளவு இந்த பாயிண்ட் சுச்சுவேஷன்ல இருக்குமே தவிர, போலிங் பர்சே வந்து பவர் பிளேல கன்சிஸ்டன்டா கலீல் விக்கெட் இருக்காரு. நூறு வந்து சூப்பரா போடுறாரு.
வாசு,
பத்திரனாவும் பத்திரனாவும் டெத் ஓவர்ஸ் நல்லா போட்டிருந்தாரு ஒரு நா- நாலஞ்சு மேட்ச். ரெண்டு மேட்ச் தான் சரியா போடல. ஸோ இந்த மூணு பிளேயர் மூணு பவுலர் நல்லா இதுல இருக்காங்க. இப்போ அஸ்வினும் டீசெண்டா போடுறாரு ஒரு ரெண்டு மேட்ச்ல. காம்போஜும் நல்லா போடுறாரு. ஸோ பவுலிங் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும் பெட்டரா தான் இருக்கு. ஃபீல்டிங் கேட்சிங் ஒழுங்கா இருந்ததுன்னா பிரச்சனையே இல்லை. ஸோ பேட் பேட்டிங்ல தான் அந்த one eighty plus one eighty plus மேல கொண்டு வர முடிஞ்சதுன்னா then we have fighting chance.
வாசு ஒண்ணுமே இல்ல. Vasu, as we stand, if you see, நம்ம வின் பண்ண வேண்டிய ரெண்டு கேம் வந்து ரொம்ப ஈஸியாக வின் பண்ண வேண்டிய கேம். அதாவது ஒரு ஷாட்ல அடிச்சிருக்க வேண்டியது ஆர்ஆரோட விட்டாங்க அன்னைக்கு லேட் சார்ஜ். செகண்ட் என்னன்னாக்க, அந்த இன்னொரு கேம்ல வந்து பஞ்சாபோட வந்து நிறைய வச்சுட்டோம் நம்ம எக்கச்சக்கமா, அதுவுமே அவ்வளோ க்ளோஸா வந்துட்டோம். புரியுதா? இந்த ரெண்டு கேம் வின் பண்ண வேண்டிய கேம், அதை விட்டாங்க அவங்க. அந்த ரெண்டு வின் பண்ணி
இல்ல எனக்கு இப்ப நீங்க ஆர்ஆர் சொன்னதுனால ஆர்ஆர் ஆர்ஆர் எல்லாருக்கும் பாயிண்ட்ஸ் வாரி வழங்கிட்டு இருக்காங்க. நமக்கு மட்டும் ஏன் வாரி வழங்கல?
இல்ல அன்னைக்கு பண்ணது பயங்கர, அன்னைக்கு பண்ணது பயங்கர
மாட்டாங்க, அவங்க வழங்க மாட்டாங்க. நம்ம தான் பிடிக்கலன்ட்டோம்னு நினைக்கிறேன். அவங்க
இல்ல இல்ல அன்னைக்கு பண்ண அன்னைக்கு பண்ணது பயங்கர தப்பு இல்ல. சி அவங்க வந்து ஓவர் டன்னை வந்து ஃப்ரண்ட்ல அமைச்சிருக்கலாம், அதையும் விட்டாங்க அன்னைக்கு. என்னமோ ஏனத்தனம் ஆடினாங்க, பயங்கர பைத்தியக்காரத்தனமா ஆடினாங்க அன்னைக்கு. வெளில வெளில போலிங் போட்டு ராணாவெல்லாம் அடி விட்டதெல்லாம் பைத்தியக்காரத்தனம் அன்னைக்கு. அதெல்லாம் வந்து நோ பிரெய்னர். இன்னைக்கு நேத்தி கூட பாருங்க, ராணாக்கு எங்கேயோ போடுறாங்க, ஷார்ட் ஷார்ட்டா போடுறாங்க. என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல கிரிக்கெட், இவங்க என்ன ஆடுறாங்க கிரிக்கெட்னே தெரியல எனக்கு ஆக்சுவலி. இவ்வளவு ஹை லெவல்ன்றாங்க, ஒரு பிளேயர்னா இப்படிதான் ஆடுவாங்கிறது. அது எக்ஸிகியூஷன் கரெக்டா பண்றது வந்து ஒன்லி பாம்பே தான், வேற யாருமே கிடையாது. No free balls.
இல்ல பாம்பே அதனால தான் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்போ ஒன் டவுன்ல ஒருத்தன் சக்சஸ்ஃபுல்லா இருந்தா அவன் ஒன் டவுனை மாத்திடுறாங்க. அடுத்தது சூரியகுமார் யாதவ் அனுப்புறாங்க.
ஆமா,
அது மாதிரி நல்லா பண்றாங்க. நேத்துக்கு RR RR அப்படியே போயிடும்.
இல்ல இல்ல situation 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 ஏத்தா
R R match, R R versus R C B. இப்போ ஆர்ஆர் வந்து என்னதான் பண்றாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை.
ம் <laughs>
கிரிக்கெட் தான் ஆடுறாங்களா? சுப்மன் தூபே எவ்வளவு மேட்ச்க்கு சான்ஸ் கொடுத்தாச்சு, ஒண்ணுமே பண்ணல. ஹெட்மயர் பண்ணல.
எவ்வளவு எவ்வளவு கேட்ச் எவ்வளவு கேட்ச் விடுறாங்க பாருங்க.
எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா ஃபசுல் ஃபரூக்கிய எல்லா மேட்சும் போலிங்கும் ஆடுறாங்க. மப்பாக்கான்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அவரை ஆட வேண்டியதானே.
கரெக்ட்,
ஃபரூக்கி பேட்டிங்ல ஒன்றும் ஆடல, சேஞ்ச் பண்ண வேண்டியதானே. சூரியவன்ஷிக்கே சஞ்சு சாம்சன் இன்ஜர்ட்னால அவர் ஆடினாரே தவிர இல்ல அவங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க.
கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆமா,
என்னதான் பண்றாங்க அவங்க? என்ன எருமாட்டு முதுகுல மழை பெஞ்ச மாதிரி என்ன தோத்தாலும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. எந்த என்ன எந்த சுச்சுவேஷன்ல தோத்தாலும் கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. பாக்குறதுக்கே வெறுப்பா இருக்கு நமக்கு.
இல்ல அது வந்து அதாவது இன்டென்சிட்டி வந்து நான் சொன்ன இந்த சின்ன பசங்க இருக்காங்கல்ல, நேற்று ஜெயஸ்வால் செம்ம இன்னிங்ஸ் ஆக்சுவலி.
ஆமா
ஆனா there is no need for him to hit that shot. See, they were seventy two in six overs.
கரெக்டா. இல்ல team of eleven players Sridhar, he has done his he's done his job more than so others others have to pull the weight.
Yeah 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 Jaiswal பாத்தீங்கல்ல, கடைசி நாலு மேட்ச் மூணு ஃபிஃப்டி நினைக்கிறேன், எல்லாம் பிரில்லியன்ட் இன்னிங்ஸ்.
ஆமா அதான் சொல்றேன் நான். ஹெட்மயர்லாம் என்னதான் பண்றாரு எனக்கு ஒன்னும் புரியல. ஹெட்மயர் வந்து ரெண்டு சூப்பர் ஓவர்ல சூப்பர் ஓவர்ல ரெண்டு ஊதி ரெண்டு ஊதி வேஸ்ட்.
இல்ல அதாவது நேற்று ஜுரல் அவுட் ஆனதெல்லாம் பைத்தியகார்த்தம்.
சூப்பர் ஓவருக்கு அந்த சூப்பர் ஓவரே போயிருக்கூடாது. சூப்பர் ஓவர்ல போய் வச்சு இது பண்ணாரு, அதையும் தோத்தாரு. எந்த மேட்சும் அடிக்க மாட்டேங்கிறாரு. அப்புறம் சேசிங்ல கூட நம்ம நம்மளா சொல்லிட்டு சேசிங்ல அடிப்பாருன்ட்டு இப்ப அதுவும் போச்சு. இப்போ அதுவும் போச்சு, நல்லா பண்ணான்ற மாதிரி ஆயிப்போச்சு.
சரி, அதான் நேத்திக்கு ஸ்டார்ட், பிரில்லியன்ட் ஸ்டார்ட் ரிப்ளைல R R. Somebody was texting me and asking what what are your thoughts, R R has a good chance போட்டாங்க. நான் சொன்னேன், அப்போ அப்போ ஒரு எட்டு எட்டு ஓவர் பத்து ஓவர் தான் ஆயிருந்தது. அப்பயே சொன்னேன் நான், R C B will win by five runs சொன்னேன். நம்பல யாருமே. பட் எனக்கு தெரியும், பின்னால வந்து இன்னும் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும் எனக்கு.
இல்ல எனக்கு இல்ல, எனக்கு அதனால தான் இந்த சூரியவன்ஷிலாம் ஒரு கிளியர் மைண்டோட கிளியர் யங்ஸ்டரை கொடுக்கறதுல ஒரு சான்ஸ் இருக்கு.
பயங்கரமா அதாவது
ஏன்னா இப்ப மனிஷ் பாண்டே எல்லாம் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே எடுத்துன்னு ஒரு ஐம்பது அறுபது அவுட் ஆயிட்டு போடுவாரு, மேட்ச் புது பிளேயர் At least அந்த ஹங்கர் இருக்கு, hunger to do well, to hit.
Correct. Correct. Perform.
First பால்ல இருந்து ஃபியரே இல்லாம ஆடுறாங்க.
Perform.
சோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு நமக்கு.
ஆமா.
இது திருப்பி திருப்பி பழைய ப- பழங்கஞ்சி மாதிரி, ஆறுன கஞ்சி பழங்கஞ்சி மாதிரி பண்றாங்க இவங்க. இந்த ப-
இல்ல, அதுவும் இல்லாம உங்களுக்கு இவ்வளவு இவ்வளோ இவ்வளவு டேலண்ட் இந்தியால.
எனக்கு தெரிஞ்ச வன்ஷ் பேடி கொடுக்கலாம். விஜய் சங்கர் ரீப்ளேஸ் பண்ணி வன்ஷ் பேடி கொடுக்கலாம். வன்ஷ் பேடியோ ஏதோ நியூ யங்ஸ்டர் கொடுக்கலாம். நீங்க ஆந்திர சித்தார்த்தி கூட கொடுங்க. Let them let them get the chance. அப்படிதான் நம்ம சொல்றோம்.
Correct. கரெக்ட். சி, எப்போதுமே அதாவது டீம்ல எடுத்துட்டு இருக்க, ட்ரை பண்ணாதானே தெரியும். See, it is not that other other person is playing better. See, other person is failing, then why not?
Correct.
இது புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க யாருமே. See, you have to change and see if you are failing. That's what I mean. If you are winning, nobody is going to question.
இல்ல, பெர்னாட் ஷா சொல்லுவாரு, "I can suffer fools, but I cannot suffer பேட்லிம்பாரு.
ம்.
அது மாதிரி நம்மளாலே வந்து இது சந்தோஷமா இதை பார்க்க முடியல. ஏதோ வேற வழி பாக்குறமே தவிர கன்றாவியா இருக்கு பாக்குறதுக்கு.
ஆமா.
அதுவும் நமக்கு நம்ம கையில பேட்டை கொடுத்தா துரு துருங்குது, போய் அடிக்கலாம் போல இருக்கு இல்லையா?
இல்ல, இவங்க இவங்க என்ன பிளான் வச்சிருக்காங்க, என்ன பண்ண போறாங்கன்னு கிளீனா தெரியுது. அதனால அதுக்கு ஏத்த மாதிரி ஆட வேண்டியதானே. அந்த காலத்துல தோனி வந்து கிளீனா பிளான் பண்ணி அடிப்பார் அந்த மாதிரி.
நேத்து எத்தனை ஃபுல் டாஸ், ஃபோரோ சிக்ஸோ அடிச்சிருக்கலாம்.
ஆமா.
அதெல்லாம் பவுண்டரி பால், ஒண்ணுமே பண்ணல.
ரொம்ப ஹோப்லெஸ்ஸா இருந்தது.
அடிக்கிறான்.
ஆர்ஆர் வந்து இவ்வளவு நல்லா ஆடி கொடுத்து ஜெயஸ்வால் ஆஹ் வந்து வேஸ்டா போச்சு. அவங்க பயந்தே போயிட்டாங்க அவங்க ஆக்சுவலா ஆர்சிபி தெரியல.
அவர் பாருங்க, அடுத்த வருஷம் மும்பைல இருந்து கோவா போன மாதிரி நான் ஆர்ஆர்ல இருந்து வேற எங்கேயா போறேன்னா கிளம்பிட்டு வருவாரு, டிரான்ஸ்ஃபர் கொடுங்க எனக்குன்னு. ஹர்திக் பாண்டியா மாதிரி.
சி, ஆர்ஆர் ஆர்ஆர் விட்டாங்கனாக்கா CSK வந்து they have to grab him like anything. அவர் ஒரு player can win three four matches very easily. You just have to mold him in such a manner. You just play fifteen overs சொன்னா வச்சுக்கோ, அவர் பதினஞ்சு ஓவர் ஆனா வச்சுக்கோ, match win against any team. I'm telling you, terrific talent அவர். நீங்க பாருங்க, அது way he hit the first ball from Bhuvneshwar Kumar.
Absolute.
Wicket வந்து புசு புசு புசுன்னு போயிட்டு இருக்கு. என்ன ஷாட்ஸ் பா, சான்ஸே இல்ல. அதுவும் இல்ல, என்ன டைம் இருக்கு அவருக்கு பாருங்க ஆடுறதுக்கு.
கரெக்ட்.
அவரு சாய் சுதர்ஷன்லாம் பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு.
ஆட்டிடியூட்
அண்ட் Another thing another thing தெரியுமா? ஜெயஸ்வால் வந்து ஸ்பின்னு வந்து சூப்பரா அடிப்பாரு ஃபாஸ்டோட. அதாங்க quick use of his feet எல்லாமே. So you have to just you know இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துன்னு போகணும். பிசிசிஐ நல்லா இன்வெஸ்ட் பண்ணி மைண்டு அந்த ஒரு குட் ஸ்பேஸ்ல கொண்டு போகணும் அவங்கள.
நான் வந்து முன்னாடி பேச சொல்லியிருந்தேன், இவங்கெல்லாம் will play spoilers சொன்னோமா, கேகேஆர் எல்லாம் will play spoilers சொல்லியிருந்தோம். இப்ப பாத்தீங்கன்னா ரிவர்ஸ்ல ஸ்பாய்லர்ஸ் பதிலா பூஸ்டர்ஸ் சொல்லலாம்.
ஆமா,
இப்போ ஆர்ஆர்லாம் யாரெல்லாம் சாம்பியன்ஷிப் பிளே ஆஃப் போனோமோ அவங்களோட மேட்ச் பூஸ்டர் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருவாங்க.
கரெக்ட்.
பூஸ்டர் மாதிரி ஆயிடும், பூஸ்டர் டோஸ்.
ஆக்சுவலா நீங்க பாத்தீங்கன்னாக்கா R C B were twenty run short, சரிங்களா? இவங்க நல்லா போலிங் போலிங் போட்டாங்க கடைசியில ஒன்னா. செகண்ட் திங் என்னன்னாக்கா, நீங்க பாத்தீங்களா, படிக்கல் அண்ட் இவரு கோலி நல்லா ஆடுறாங்க. ஸ்பின்னு போட்டா பாருங்க எவ்வளவு டாட் பால் ஆடுறாங்க, எக்கச்சக்க டாட் பால். ஒரு ஓவர் இவரு வந்து பராக் போட்டாரு, I think ரெண்டு ரெண்டு ரன் மூணு ரன் தான் கொடுத்தாரு, சம்திங் லைக் that. கோலிக்கு எல்லா பாலும் பீட்டன்.
இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, நான் உட்கார வச்சாங்க.
ஸோ
R R fielding improved by double ஆயிடுச்சு, ஃபீல்டிங் இம்ப்ரூவ்ட்.
அது எப்பவுமே அப்படிதான்.
சரி ஸ்ரீதர், thank you.
Ah okay, yeah, thank you, thank you, thank you.
நாளைக்கு இதுல பார்ப்போம். பாய்.
Yeah, sure, yeah, thank you, bye.